அன்பர்களே, எனது அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க வர்றோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம டெய்லி கற்றுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, சரியா? அதாவது நம்ம கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு. அது மாதிரி நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம் டெய்லி நிறைய இருக்குது. சில பேர் சொல்லுவாங்க, என் ஃப்ரெண்டு ஒருத்தி சொல்வா, என்ன லைஃப் இது, ரொம்ப போர் அடிக்குதே அப்படின்னு சொல்லுவாள். அப்புறம் சொல்லுவாள், the life is a big zero அப்படிம்பா. அப்படிலாம் கிடையாது. போர் அடிக்குதான், எவ்வளவோ விஷயங்கள் நமக்கு புதுசு புதுசாக அன்னைக்கு தான் நித்தனத்தான் பிறந்த மாதிரி சாதிக்கிறதுக்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. இன்னும் வாழ்க்கை, இந்த உலகம் வந்து வாழ்க்கை வந்து இயற்கை வந்து எவ்வளவோ வச்சுருக்கு நமக்கு. நம்ம ஃபெட்டப் ஆக வேண்டிய அவசியமே இல்லை இந்த வாழ்க்கையில். நம்ம அதை வந்து சரியாக அந்த சூழ்நிலைகளை பயன்படுத்தோம் அப்படின்னா நம்ம சாதிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டருந்தையும் கற்றுக்கலாம். அதாவது ஒரு பெரிய ஞானிகிட்டிருந்து தான் கற்றுக்கணும் அப்படிங்கிறது இல்லை, ஒரு பெரிய பட்டப்படிப்பு படித்த அறிவாளிகிட்டிருந்து தான் கற்றுக்கணும் அப்படிங்கிறது இல்லை. கற்றுக்கிறது யார்கிட்ட இருந்தாலும் கற்றுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் என்ன வந்து என்னென்னா, ஒரு ஆசிரமத்தில் ஒரு குரு இருந்தாராம். அந்த குருக்கிட்ட வந்து நிறைய சீடர்கள் இருந்தாங்களாம். அப்போ அந்த சீடரில் ஒருத்தன் கேட்டாராம் குருவை பார்த்து, குருவே, இப்போ நீங்கள் எனக்கு சீடராக இருக்கீங்க இல்லையா, அதே மாதிரி எங்களுக்கு சீடராக இருக்கீங்க, அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் இப்போ எங்களுக்கு குருவாக இருக்கீங்க, அதே மாதிரி உங்களுக்கு வந்து யார் குருவே உங்களோட குரு அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அப்போ அந்த குரு சொன்னாராம், எனக்கு வந்து நிறைய பேர் வந்து குருமார்கள் இருக்காங்க, என்னுடைய ஆன்மீக குருமார்கள் எனக்கு நிறைய பேர் இருக்காங்க, அதில் வந்து ஒரு மூணு பேரை முக்கியமாக சொல்லலாம் அப்படின்னு சொன்னாங்களாம். சொல்லிட்டு முதல் குரு வந்து யார் யார் குருவே அப்படின்னு சீடர் கேட்க, என்னோட முதல் குரு வந்து ஒரு திருடன் அப்படின்னாங்களாம். திருடனா, அது எப்படி குருவே அப்படின்னு சொல்லி சீடர் கேட்டாங்களாம். ஆமாம், நான் வந்து என்னோடய ஆன்மீக பயணத்தில் ஒரு கிராமத்தை நோக்கி போயிட்டுருந்தேன். அப்போ வந்து ஒரு ஒரு ஒருத்தர் வந்து நடுராத்திரி பன்னெண்டு மணி இருக்கும், ஒருத்தன் மதில் மேலே ஏறி குதித்தான், குதித்து இந்த பக்கம் வந்தான். அப்போ நான் அவனை பார்த்து, ஐயா இங்கே தங்க ஏதாச்சும் இடம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
உடனே அவன் வந்து, இந்நேரத்தில் இங்கே எங்கேயா தங்க முடியும், உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா என் வீட்டுக்கு வேணால் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னான். அதுக்கு நான் வந்து என்ன சொன்னேன், ஆட்சேபனை இல்லை கூட்டிகிட்டு போ அப்படின்னு. ஐயா நான் ஒரு திருடன் அப்படின்னு சொன்னான். பரவாயில்ல கூட்டிகிட்டு போ அப்படின்னா, பரவாயில்ல கூட்டிகிட்டு போ அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ வந்து அந்த திருடன் வந்து என்னைய அவனோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனான். அவன் வீட்டில் மறுநாள் காலையில் ஃபுல்லாக அவங்க வீட்டிலேயே இருந்தோம். அதுக்கு பிறகு நைட்டு விடிஞ்சது. விடிஞ்ச பிறகு அந்த திருடன் வந்து அவனோட தொழிலை பார்க்க கிளம்பிடுவான். துறவியே நான் என் தொழிலை பார்க்க கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவான். அப்படி அவன் கிளம்பிட்டு.